அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு உங்களுடைய குலதெய்வம் வீட்டுக்கு வரும்பொழுது ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் மற்றும் உருவங்கள், அதிசயமான விஷயங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். நம்முடைய குலதெய்வம் வீட்டுக்கு வரும்போது பல நிகழ்வுகள் நமக்கு முன்கூட்டியே அதற்கான இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சமிச்சைகள் வந்து நல்ல விதமான நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கும். இதை வச்சே நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும் பொழுது, குலதெய்வம் வீட்டுக்கு வரும் பொழுது நமக்கு நிறைய இண்டிகேட்டருங்க வரும். அதில் முக்கியமானது முதல்ல சொல்லப்படுறது என்னன்னா, திடீர்ல நம்ம வீட்டில் வந்து மணம் வீசும். நம்ம வந்து ஊதுபத்தி வச்சுருக்க மாட்டோம், சாம்பிராணி போட்டிருக்க மாட்டோம், பூ எதுவும் இருக்காது வீட்டில். ஆனால் வீட்டில் வந்து தூபம் வச்சா, பூ வச்சிருந்தா அல்லது ஊதுபத்தி பற்ற வச்சா எப்படி வாசனை வருமோ, இப்படி ஒரு அருமையான வாசனை வந்து நம்ம வீட்டில் வந்து மணக்கும். பா பார்க்குறதுக்கு வீட்டே வந்து ஒளிமயமாக இருக்கும். நிறைய ஆச்சரியங்கள் நடக்கும். நம்ம எந்தவித வாசனை திரவியங்களும் வச்சுருக்க மாட்டோம். ஆனால் வீட்டில் தூபம் போட்டால் என்ன வாசனை வருதோ, அல்லது பூக்கள் மணக்கக்கூடிய வாசனை, கற்பூர வாசனை, அதிகமான வாசனை கற்பூர வாசனை அடிக்கும். இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக அசாதாரண ஒளி. ஒளி அப்படின்னு சொன்னால் சவுண்டு. இரவில் வந்து அல்லது பகலில் தெய்வத்தினுடைய உருவம் போல ஒளி வந்து ஒரு மூலையில் இருக்கிற மாதிரி தெரியும். இது வந்து இயல்பாகவே நடக்கக்கூடியது. அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளுடைய நடவடிக்கைகளை பார்த்தோம்னா, வீட்டினுடைய நாய், பூனை, மாடு, கோழி போன்ற ஏதாவது வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து என்ன செய்யும், மிக அமைதியாக இருக்கும். அடிக்கடி நாய் வந்து ரெண்டு காலம் முன்னாடி வச்சு வணக்கம் செய்கிற மாதிரி செய்யும், அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிச்சுன்னா கட்டாயம் குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரப்போகுது அப்படின்றது ஒரு ஆச்சரியமான ஒரு தகவல். இது நாய்களுக்கு வந்து இயல்பாகவே தெய்வீக சக்தி மற்றும் ஆவிகளுடைய சக்திகளெல்லாம் நாய்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய யோக புத்தகங்கள்லாம் சொல்லுது. அந்த வகையில் நாய் வந்து என்ன செய்யும்னா, குலைக்காது, அதிகமாக குலைக்காது. சும்மா வந்து சும்மா லேசாக உருமும், உருமிக்கிட்டு வாலை ஆட்டிக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் வாலை ஆட்டிக்கிட்டே இருக்கும். முன்னாடி காலை வந்து கீழே வணக்கம் வைக்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி வெளியில் தெருவை பார்த்து அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்படி இருந்தால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இண்டிகேட்டர், கட்டாயம் நம்ம வீட்டுக்கு வந்து குலதெய்வம் வருது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது காற்றில் வந்து ஒரு மாற்றம் இருக்கும். திடீர்னு நம்ம வீட்டுக்குள்ளே ரொம்ப புழுக்கமாக இருந்தால் கூட வீட்டுக்குள்ளே ஒரு குளிர்ச்சியான காற்று வீசுவது போல் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கும். இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்தது மரபு இசைகள். யாரும் இசை போடாமல் எங்கிருந்தோ வரக்கூடிய நாதஸ்வர சத்தம், மிருதங்க ஒலி, இதெல்லாம் வந்து காதில் வந்து சைலண்ட்டாக கேட்கும். எல்லாத்துக்கும் எல்லாமே சொல்லுவாங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே ஆமாம் ஏதோ ஒரு இசை கேட்குற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்குவாங்க. இதெல்லாம் இந்த குலதெய்வம் வீட்டுக்கு வர்றதுக்கான இண்டிகேட்டர் தான். அடுத்தது மலர் தூவி போல் மனம் வீசக்கூடியது. திடீரென மல்லிப்பூ, செம்பருத்தி பூ, துளசி, இந்த மாதிரி ரொம்ப அதிசயமான, அப்புறம் தாளம்பூ, இந்த மாதிரி அற்புதமான மனங்கள் வந்து மலரினுடைய மனம் வந்து வீட்டுக்குள்ளே ரொம்ப வீசிக்கிட்டே இருக்கும். இதை வச்சு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அடுத்தது கனவில் வருகை. என்னன்னா குடும்பத்தில் ஒருத்தருக்கு குலதெய்வம் கனவில் ஆசீர்வதிப்பது போல கனவுல வந்து குலதெய்வம் வந்து நான் வந்து வீட்டுக்கு வரேன், எல்லாம் நல்லா இருங்க அப்படின்னு ஆசீர்வதி போல சொல்லுவாங்க. யாராவது வீட்டில் ஒருத்தர் சொல்லுவாங்க, அது நடக்கும். அமைதியான சூழல், வீட்டில் வந்து சத்தம், தகராறு, மன அழுத்தம் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் அமைதியாக இருக்கும். இதை வச்சு நம்மளால் கண்டுபிடிச்சிக்க முடியும். அடுத்தது எண்ணெய் விளக்கு. அதிசயமான எண்ணெய் விளக்கினுடைய அதிசயம் என்னன்னா, விளக்கு வந்து நீண்ட நேரம் அணையாமல் ஜோதி வந்து ரொம்ப அற்புதமாக பெரிய ஜோதியாக எரியும். பார்த்தோம்னா ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப கொழுந்து விட்டு எரியிற மாதிரி அழகாக இருக்கும். தீபம் பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் வந்து தடித்தும் மேல் பக்கம் கூம்பா நீட்டு ரொம்ப தூரத்துக்கு அந்த ஒளி போகிறது தெரியும். அதுக்கு பக்கத்தில் ஒளிவட்டம் வந்து தெரியும், சகப்பாக ஒளிவட்டம் தெரியும். இதெல்லாம் வந்து அந்த வீட்டில் வந்து பாசிட்டிவான எனர்ஜி வரப்போகுது அப்படின்றதுக்கான முக்கியமான அடையாளங்கள். அடுத்தது சிலந்தி, வண்ணத்து பூச்சி, இதெல்லாம் வந்து வண்ணத்து பூச்சி வீட்டுக்குள்ளே வந்து பூஜை அறையில் வந்து பறந்துட்டு இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். சிலந்தி வந்து கூடு கட்டாது. வீட்டில் வந்து நீங்கள் செ எங்கே பார்த்தாலும் சிலந்தி வலை வந்து எல்லா வீட்லேயும் இருக்கும். இயல்பாகவே ஒரு ஒரு மாதம் அல்லது பதினஞ்சு நாள் ஆச்சுனாவே சிலந்தி வலை எல்லா வீட்லேயும் கட்டுறது உறுதி. ஆனால் குலதெய்வம் வீட்டுக்கு வரக்கூடிய வீட்டில் சிலந்தி எங்கேயுமே கட்டாது, கூடே கட்டாது. ஆனால் வண்ணத்து பூச்சிகள் ரகரகமான வித்தியாசமான வண்ணத்து பூச்சிகள் வீட்டுக்குள்ளே வரும். வீட்டுக்குள்ளே வந்து பூஜை அறைகள்லாம் போயிட்டு சுற்றிட்டு இருக்கும். பூஜை அறையில் உட்காந்துருக்கும் எப்பயுமே. வண்ணத்து பூச்சி ஒரு முக்கியமான இண்டிகேட்டர். என்னென்னா அதனுடைய அதிர்வலைகள் தெய்வத்தினுடைய அதிர்வலைகளுக்கு சமமானது அப்படின்னு சொல்லிட்டு நான் சித்த நூல்கள் சொல்லுது. அதனால் வண்ணத்து பூச்சி வீட்டுக்கு வந்தால் ரொம்ப நல்லது. அப்புறம் இது மட்டும் இல்லாமல் திடீர் ஆரோக்கியம். வீட்டில் யாராவது நோயாளிகள் இருந்தால் அவர்கள் உடல் நலம் மிக வேகமாக மேம்படும். ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து உடம்பு சரியில்லாத நீண்ட நாட்களாக உடம்பு சரியில்லாத கூட இருந்திருப்பாங்க.
ஆனால் இந்த குலதெய்வம் வீட்டுக்கு வரக்கூடிய அந்த இண்டிகேட்டருங்களில் இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். வீட்டில் எல்லாமே ஆரோக்கியமாக இருப்பாங்க, எப்பயுமே சந்தோஷமான, எப்பயும் சிரிப்பொலியாக ஒரே கலகலப்பாக இருக்கும். அடுத்தது மலை கதிரவன் என்னுடைய அது அதிசயம் என்னன்னா, வெயிலில் வந்து திடீரென மழை பெஞ்சுன்னா வானவில் வந்து தோன்றும். அந்த வானவிலினுடைய கோட்டுங்களில் வந்து குலதெய்வங்கள் நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய குலதெய்வங்கள் மேலே இருக்கிற மாதிரி ஒரு வடு தெரியும். இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அப்புறம் அசாதாரண நிழல், இது வந்து வீட்டில் வந்து யாரும் இல்லாமல் இருக்கும்போது சுவர் மீது தெய்வ வடிவங்கள் நிழலாக தோன்றும். இப்போ சாதாரணமாக வீட்டில் வந்து விளக்கு எரியுது, நிழல்கள் இருக்குது. ஆனால் குலதெய்வம் வரக்கூடிய வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த நிழல்களே தெய்வத்தினுடைய படங்களாக அப்படியே அற்புதமாக அப்படியே அச்சச்சியாக நம்முடைய குலதெய்வத்தினுடைய படமே வந்து உழுவும். இது வந்து நிறைய நம்ம க பார்த்துருக்குறோம். இந்த யாகங்கள் செய்யும்பொழுது எங்கள் சித்த புருஷர்கள் எதை வச்சு யாகம் செய்கிறாங்களோ அதனுடைய படம் வந்து யாகத்தினுடைய நெருப்பில் வர்றது நம்ம ஏற்கனவே அனுபவபூர்வமாக பார்த்துருக்குறோம், இ இயல்பாகவே பார்த்துருக்குறோம். பசுக்களினுடைய யாகம் செய்யும் பொழுது அந்த யாகத்தினுடைய நெருப்பை ஃபோட்டோ எடுத்து பார்த்தோம்னா அப்படியே அச்சசான அப்படியே பசுவினுடைய படமே வரும். இதுதான் ஆச்சரியமான விஷயம்தான். நம்ம இதே மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் ஏதாவது யாகம் நடக்கும் பொழுது கோயில்கள்லேயோ அல்லது வீடுகள்லேயோ யாகம் நடக்கும்போது நீங்கள் அந்த யாகத்தினுடைய நெருப்பை வந்து பிக்சர் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அச்சசிலா உருவங்களுடைய தெய்வங்களுடைய உருவங்களோ அல்லது மகான்களுடைய உருவங்களோ அல்லது முக்கியமான பசுக்கள் போன்ற உருவங்களோ நிச்சயமாக வரும். இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். எங்கள் சித்த புருஷர்கள் சொல்லி அதை நம்ம படம் எடுத்து அதே மாதிரி வந்திருக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அதிசயமானது தான் இதெல்லாம் வந்து. அடுத்தது வீட்டில் வந்து பிரசாத வாசம் வந்து லட்டு, பாயாசம், தேங்காய் துருவலினுடைய வாசனை, இந்த மாதிரி ஒரு அதிசயமான, அதாவது தெய்வீக காரியங்களில் நம்ம கோயிலுக்கு போனால் இந்த பிரசாதத்தினுடைய வாசனை எப்படி வருதோ அந்த மாதிரி நம்ம பிரசாதத்தினுடைய வாசனை வந்து வீட்டுக்கு வரும். நல்லா தெரியும், நல்லா வாசனையாக இருக்கும், எல்லாமே வந்து உணர முடியும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே ஆமாம் ஏதோ பாயாசம் லட்டு வாசனை அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க எல்லாமே. அடுத்தது விளக்கு, மணி ஓசை, இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து இயல்பாக சாதாரணமாக ஒரு ரீங்காரமாக ஒரு ஒரு மணி ஓசையை வந்து கோயிலினுடைய மணி ஓசை இதெல்லாம் வந்து கேட்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும் அதெல்லாம் வந்து. அப்புறம் படங்களில் வந்து ஒளி இருக்கும். நம்ம சாமி ரூமில் இருக்கக்கூடிய படங்களாகட்டும், வீட்டில் எந்த இடத்துல இருக்கக்கூடிய படங்களாகட்டும், சாமி படத்தை பார்த்தோம்னா அந்த படத்தில் வந்து ஒரு ஆறா வந்து மேலே பின்னாடி பக்கம் ஆறா விழுந்திருக்கிறத நமக்கு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். தெய்வீக சக்தி எப்பயுமே வீட்டில் இருக்குது அப்படின்னா இந்த படங்களை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். தெய்வீக படங்களை வச்சோம்னாவே பார்த்தோம்னாவே அந்த படம் வந்து பிரைட்டாக இருக்கும், படம் பிரைட்டாக இருக்கும், அதுக்கு பின்னாடி ஆறா வந்து தெரியும். இதை வச்சு நம்மளால் கண்டுபிடிச்சிக்க முடியும். ஒளி வீசக்கூடிய ஆறா ஒளி வீசக்கூடிய தன்மைகளை நம்ம அதில் பார்க்க முடியும். அடுத்தது பூஜை அறை வந்து பூரிப்பாக இருக்கும். பூஜை அறையில் வந்து மலர்கள், துளசி தானாகவே பசுமையுடன் இருக்கும். ஏதாவது வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது பூ கொண்டு வந்து வெளியிலேருந்து பூஜை அறைக்கு கொண்டாந்து நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. துளசியில் கொண்டாந்து வைக்கிறோம், அல்லது பூக்கள் ரோஜா பூ கொண்டாந்து வைக்கிறோம், அல்லது மல்லிப்பூ, இந்த மாதிரி பூக்கள் கொண்டாந்து நம்ம பூஜை செஞ்சு முடிச்சுட்டு மூணு நாள் கழித்து போய் பார்த்தீங்கன்னா கூட அந்த பூ அப்படியே பிரைட்டாகவே இருக்கும், அன்னைக்கு வச்ச மாதிரியே இருக்கும். இதெல்லாம் வந்து குலதெய்வங்கள் வீட்டு வரத்தக்கூடிய இண்டிகேட்டர் தான். இது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து தெய்வத்தினுடைய பாத சூடுகள் தரையில் வந்து பசும் பொன் நிறத்தில் அல்லது சாம்பல் நிறத்தில் பாத சூடு தோன்றும். நல்லா டீப்பாக பார்த்தா தெரியும். ஒரு சில வீடுகளில் வந்து அந்த மாதிரி நிகழ்ந்திருக்கிறதையே சொல்லியிருக்கிறாங்க, நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம் அது. அடுத்தது விசித்திர சாந்தமானது, மனதில் திடீர்னு ஆனந்தம் வரும், ஆனந்த கண்ணீர் வரும். நம்ம எப்படியே நம்ம அப்படியே தெய்வம் வந்து நமக்குள்ளே இறங்குற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். அல்லது நம்ம வீட்டுக்குள்ளே தெய்வங்கள் வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஆனந்தமாக இருக்கும், பரவச நிலையில் இருக்கும். எந்த ஒரு துக்கமும் கெடுதல் எதுவும் இல்லாமல் மகிழ்ச்சியான மனநிலையில் நம்மளுடைய மனம் இருக்கும். அடுத்தது பூஜை நேரம் ஒத்துப்போகும். அதாவது நம்ம நம்ம குலதெய்வத்தினுடைய கோயிலில் பூஜை நடக்குதுன்னு வச்சுங்க, ஆலயத்தில் பூஜை நடக்கிற நேரத்தில் வீட்டில் அதனுடைய அறிகுறிகள் எல்லாம் அப்படியே தெரியும். இதுவும் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். நம்ம இது வந்து இந்த முக்கியமான இண்டிகேட்டர். இதுவுமே பூஜை நேரத்துக்கு நம்மளுடைய குலதெய்வத்தில் பூஜை நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பூஜை செய்வாங்க, கோயிலில் பூஜை செய்வாங்க. அந்த நேரம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பிரைட்டாக இருக்கும். நிறைய அற்புதமான தெய்வ அறிகுறிகள்லாம் நிறைய தோன்றும். இதெல்லாம் வச்சு நம்ம வீட்டுக்கு குலதெய்வம் வீட்டுக்கு வரும் பொழுது ஏற்படக்கூடிய அதிசயங்கள், ஆச்சரியமான ஒரு இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, சமிச்சைகள், முன்கூட்டியே தெரியக்கூடிய ஒரு அனுபவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நாம் போட்டிருக்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.